Shankar இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த இந்தியன் திரைப்படத்தின் இரண்டாம் பாகமாக உருவாகும் இத்திரைப்படம். இத்திரைப்படத்தில் கமலஹாசன், காஜல் அகர்வால், நெடுமுடி வேணு, சித்தார்த், ராகுல் பிரீத்தி சிங் மற்றும் பலர் நடிக்கின்றனர். இத்திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசனுடன் நகைச்சுவை நடிகர் விவேக் இணைந்து நடிக்க உள்ளார். இத்திரைப்படத்தின் மூலம் கமல் மற்றும் விவேக் இருவரும் முதன் முதலில் இணைந்து நடிக்க உள்ளார். இத்திரைப்படத்தினை லைகா புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்க இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைத்துள்ளார். கதை: தமிழகத்தின் சமூக ஆர்வலராக இருக்கும் சித்தார்த் தனது மனைவி ரகுல் பிரீத்தி சிங்குடன் சென்னையில் வசித்து வருகிறார். இவர் சொந்தமாக இணையதளத்தில் ஒரு யூடியூப் சேனல் ஒன்றினை நிறுவி அரசியலில் நடக்கும் ஊழல் மற்றும் அரசியல் அராஜகத்தை பற்றி எடுத்துரைக்கிறார். இதனால் இவருக்கு பல மிரட்டல்கள் வருகின்றது. இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் சித்தார்த் பலரால் தாக்கப்படுகிறார். ஒரு நாள் இவரின் யூடியூப் வீடியோவை பற்றி அறியும் வெளிநாட்டில் இருக்கும் சேனாதிபதி, அதாவது கமலஹாசன், இந்தியா வருகிறார். இவரின் மனைவியின் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தும் இவர் பின்னர் சித்தார்த்தை சந்திக்கிறார். இவரால் இந்தியாவில் நடக்கும் அராஜகத்தை கண்டு கொதிக்கிறார் கமல். சித்தார்த்திடம் இருந்து ஊழல் செய்த அரசியல்வாதிகளின் பட்டியலை பெற்று சேனாதிபதியின் வர்ம கலையால் ஒவ்வொருவராக அளிக்கிறார். இவருக்கு சித்தார்த் மற்றும் மர்ம கலை பற்றி ஆராய்ச்சி செய்யும் கஜால் அகர்வால் உதவி செய்கின்றனர். அரசியல்வாதிகள் ஒவ்வொருவராக மர்மமான முறையில் கொல்லப்படுவதைக் கண்டு அதிர்ச்சியடையும் காவல்துறையினர் இதனை சேனாதிபதி தான் செய்கிறார் என்று அறிந்து இவரை பிடிக்க முயற்சிகள் இருக்கின்றனர். இவர்களிடம் இருந்து சேனாதிபதி தப்பித்தாரா என்பதே படத்தின் கதை.